அம்மா, நான் வெளிய பார்ட்டிக்கு போகணுமா, எனக்கு காசு கொடுங்க.
வாய மூடு, பார்ட்டிக்கு போகணுமா? ஃபர்ஸ்ட் போய் குளி, குளிச்சு ஒரு வாரம் ஆகுது.
என்னது, ஒரு வாரமா குளிக்கலையா? அம்மா, ஒரு வாரமா குளிக்காம சோப்புக்கான செலவெல்லாம் மிச்சம் பண்ணி வச்சிருக்கேன்ல, அந்த காசெல்லாம் என்கிட்ட கொடுங்க, நான் பார்ட்டிக்கு போயிட்டு வரேன்.
சோம்பேறி பொண்ணு, உனக்கு என்ன காசு மரத்துல காய்க்குதா? நீ கேக்குறப்பெல்லாம் எடுத்து கொடுக்கறதுக்கு? காசு சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்படணும்.
சரிங்கப்பா, அப்ப நான் போய் பணம் சம்பாதிக்கிறேன், சம்பாரிச்சு பெரிய ஆளாக போறேன்.
காசெல்லாம் அப்புறம் சம்பாரிச்சுக்கலாம், முதல்ல சோப்பு புடி, போய் குளிச்சுட்டு வா. நான் போய் அவனுக்கு சாப்பாடு எடுத்து வரேன். ஐசக் இருப்பா.
முதல்ல இவனை குளிப்பாட்டுவோம். சார், என் தங்க குட்டியில செல்லம், நீ இப்ப அழுக்கு ஐசக்கா இருக்க, உன்னை அப்படியே பல பலன்னு சூப்பரான ஐசக்கா மாத்தி விட்டுறேன், சரியா? அழாதடா அழாத, அம்மா வந்துட்டு போறாங்க. ஐயோ, இப்படி கம்முன்னு இருடா, உன் மேல முதல்ல தண்ணி எடுத்து ஊத்தணும்.
ஐசக் ஏன் அழுதுட்டு இருக்கான்?
எனக்கு என்ன தெரியும், உன் பையன் தானே, நீ தெரிஞ்சுக்கோ.
உங்க பையன் தானே, உங்களுக்கு ஒழுங்கா பாக்க தெரியாதா?
கோபப்படாத கோபப்படாத, பாத்ரூம்ல இருந்து தான் சத்தம் வருது.
என்னது பாத்ரூம்ல இருந்தா? ஐசக் ஏன் பாத்ரூம்க்கு போனா? ஏ மோனிகா, அங்க ஐசக் என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா, தம்பி ரெண்டு நாளா குளிக்கலாமா, அவனை அதான் குளிப்பாட்டுறேன்.
சோம்பேறி பொண்ணு, அவனை எதுக்கு நீ குளிப்பாட்டுற? காலையில தான் அவனை குளிப்பாட்டின, அவன் தண்ணியில இருந்தா அவனுக்கு சளி பிடிச்சிரும்டி. உன்னதானே அவனை குளிக்க சொன்னேன், நீ எதுக்கு அவனை குளிப்பாட்டுற? ஐயோ அழாதப்பா அழாதப்பா. ம் எப்படி நினைச்சிட்டா பாரு. வாப்பா என் செல்லம், நீ வா நம்ம போலாம். ஐயோ எப்படி நினைச்சிட்டான் பாருங்க.
நம்ம மட்டும் இங்க தனியா இருந்தா என்ன பண்ண போறோம், நம்மளும் போலாம்.
ஏய் நீ ஏன் இப்ப வந்த? உன்னை குளிக்க தானே சொன்னேன், ஒழுங்கா போ.
அம்மா, தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சுமா, நான் இன்னைக்கு குளிக்கலமா, நாளைக்கு குளிக்கிறேன்.
என்னது தண்ணி சில்லுன்னு இருந்ததா? ஆ, இந்த தண்ணியில உன்னை ஐசக்கு மட்டும் குளிப்பாட்டுவேன், ஆனா நீ குளிக்க மாட்டியா? மரியாதை போய் குளி.
ஆ, நான் குளிக்க மாட்டேன் அம்மா, சுடு தண்ணி போடுமா, நான் குளிக்கிறேன்.
இப்ப போறியா இல்ல நீ என்கிட்ட அடி வாங்குறியா?
சரி சரி, நான் போய் குளிக்கிறேன். எப்ப பார்த்தாலும் குளி குளி. எங்க வச்சோம் இந்த சோப்பை? இங்க தானே இருந்துச்சு. ம், ஒருவேளை ஐசக்குக்கே ஃபுல்லாத்தையும் போட்டு காலி பண்ணிட்ட போல. சரி, அம்மா கிட்ட போய் ஒரு சோப்பு வாங்கிட்டு வருவோம். அம்மா, ஒரு சோப்பு கொடுங்கம்மா.
என்னது சோப்பா? இப்பதானே கொடுத்தேன், அதுக்குள்ள என்ன பண்ண?
அம்மா, அது ஐசக்குக்கு போட்டு எல்லாம் காலி ஆயிடுச்சுமா.
அடி பாவி, ஃபுல் சோப்பையும் காலி பண்ணிட்டியா? இப்போ உனக்கு நான் போடுறேன் பாரு சோப்பு.